அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குயிக் ரிவிஷன். ப்ரீவியஸாக நம்ம ஐஎன்எம்ல இந்திய தேசிய காங்கிரஸ் குறித்தோ இந்திய தேசிய இயக்கத்தை குறித்தோ நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியை இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். வாங்க நேராக வகுப்புக்கு போகலாம். சி ப்ரீவியஸ் கிளாஸஸில் நம்ம என்ன பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது லாகூர் காங்கிரஸ் மாநாடுல சில தீர்மானங்கள் மு முன்னெடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் குறிப்பாக ஒரு தீர்மானம் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அந்த தேதிக்குள்ளே ஆங்கிலேயர்கள் இந்தியா விட்டு வெளியே போகணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கெடு விதிக்கப்படுது. ஆனால் அந்த கெடுவின்படி அவங்க வெளியே போகலை. அவங்க வெளியே போகாட்டி காந்தியின் தலைமையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படியே காந்தி கையில் இப்போ பொறுப்பு வருது. காந்தி கூடுதலாக ஒரு மாதம் கொடுக்குறாரு அவங்கள டிசிஷன் எடுக்க சொல்லி, either to accept or reject the resolution, இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளவோ அல்லது மறுக்கவோ சொ செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்களுக்கு அவர் கோரிக்கை வைக்கிறாரு. ஆனால் ஆங்கிலேயர்கள் அதுக்கும் செவி மடுக்கலை. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா ஃபைனலி காந்தி ஒரு போராட்டத்துக்கு தயாராகிறார். ஸோ அவர் என்ன போராட்டம் முன்னெடுக்கிறாருன்னா சால்ட் சத்தியாகிரகா. பல்வேறு தலைவர்கள் வந்து பல்வேறு விதமான சட்ட போராட்டங்களை முன் வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த பேச்சுவார்த்தைகளை கலந்தாலோசனையில் நிறைய போராட்டங்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் காந்தி செலக்ட் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு சால்ட் சத்தியாகிரகா, அதாவது உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது. அதாவது சட்ட மறுப்பு போராட்டம் பண்ண போகிறாங்க. அதில் எந்த சட்டத்தை மீற போகிறாங்க அப்படின்னா உப்பு சட்டத்தை மீற போகிறாங்க. அது என்ன உப்பு சட்டம்? ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆட்சி செய்யும் போது உப்புக்கு வரி விதித்தல், அது மட்டும் இல்லாமல் உப்பை உள்நாட்டில் உற்பத்தி பண்ணக்கூடாதுங்கிற தடை இருந்தது. அதாவது மோனோபோலி அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில், ஏகாதிபத்திய உரிமை பெற்றிருந்தாங்க ஆங்கிலேயர்கள். இதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக காந்தி கையில் எடுத்த சாதனம் தான் உப்பு. ஏன் உப்பு அப்படிங்கிறதுனா பணக்காரன்லேருந்து ஏழை வரைக்கும் எல்லாரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சின்ன பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு. மற்றபடி நி நிலத்தின் வடிவிலாகோ இல்லை வேறு ஏதாவது போராட்டங்கள் எடுத்தால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டுமே சார்ந்து இருக்கும். ஆனால் உப்பு அப்படிங்கிறது அப்படி அல்ல, இந்தியா முழுமைக்கும் எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ உப்பு தான் it will be correct அப்படின்னு சொல்லி காந்தி எடுத்தது உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது. அதில் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரிசையாக ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஏப்ரல் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அந்த தே டேட்டில் he reach from தண்டி. தண்டியில் எங்கே ஹி சபர்மதி ஆசிரமத்துலேருந்து தண்டிக்கு ஏப்ரல் அஞ்சாம் தேதி வந்து சேர்ந்துருவார். என்ன பண்ணுறாருன்னா சபர்மதி ஆசிரமத்தில் ஒரு சத்தியம் எடுத்துக்கிறாரு காந்தி. என்ன சத்தியம் எடுக்கிறாரு அப்படின்னா, இனிமேல் இந்த ஆசிரமத்துக்கு நான் திரும்பி வரணும் அப்படின்னா இந்தியர்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்துட்டு மார்ச் பன்னெண்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்து தண்டியில் ஏப்ரல் ஆறாம் தேதி உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொள்ள ஆரம்பிக்க போகிறாரு. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ நமக்கு எக்ஸாமில் வந்து என்ன கேட்குறாங்க, காந்தியுடன் எத்தனை பேர் சத்தியாகிரகத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லி நம்ம கேட்குறாங்க. அது எழுபத்தெட்டு பேர் வந்திருக்காங்க.
எழுபத்தெட்டு பேர் வந்திருக்காங்க. இதில் யங்கஸ்ட் பாய் யார் இந்த எழுபத்தெட்டு பேரில் ரொம்ப மிகச்சிறிய சிறுவன் அப்படின்னா பதினாறு வயதை கொண்ட விட்டல் லீலாதர் தக்கர் அப்படிங்கிறவன் தான் மிகப்பெரிய சிறுவனாக இருந்தான். இந்த இயக்கம் பாருங்க, சபர்மதி ஆசிரமத்திலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் இரநூறு மைல், முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் இரநூறு மைல், கிட்டத்தட்ட இரநூறு மைல் தண்டிக்கு வந்து சேர்ந்துருக்காங்க, தண்டி க கடற்கரைக்கு. இதில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த இயக்கம் சேர்ந்து ஆரம்பிக்கும் போது எழுபத்தெட்டு பேர் வந்தாலும் காந்தி நடந்து போக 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 மக்கள் கூட்டம் பின்னாடி பெருசாக திரண்டு எல்லாரும் காதி நிறத்தில் காதி ஆடை வெள்ளை நிறத்தில் அணிஞ்சு அணிவகுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ இது பார்க்கறதுக்கு ஒரு ஒயிட் ஃப்ளோயிங் ரிவர், ஒரு வெள்ளை நிறத்தில் ஒரு நதி ஓடுவது போல் காட்சியளித்தது அப்படின்னு வர்ணிக்கிறாங்க இந்த நிகழ்வை. ஸோ என்ன பண்ணுறாரு, ஏப்ரல் ஒன்பதாம் தேதி திட்டங்களை வகுத்து கொடுக்குறாரு. என்னெல்லாம் உப்பு சத்தியாகிரகத்தை இந்தியா ஃபுல்லாக என்னெல்லாம் பண்ணணுங்கிற திட்டத்தை வகுத்து கொடுக்குறாரு. என்னெல்லாம் பண்ணுறாரு பாருங்க. Making of salt in every villages in violation of the existing salt law. ச தற்போது உப்பு சட்டத்தை தற்போது உள்ள உப்பு சட்டத்தை மீறி ஒவ்வொரு கிராமத்திலும் உப்பு தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. Picketing by women before the shop selling the liquor, opium and foreign clothes. அதாவது மதுபானம், அபின் மற்றும் வெளிநாட்டு ஆடைகளை விற்கும் கடைகள் முன்பு பெண்கள் மறியல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிக்கிறாரு. Organising bonfires of foreign clothes, அந்நிய உடைகளை நகரத்தின் மையப்பகுதிகளை வைத்து கொளுத்த வேண்டும் சொல்றாரு. Spinning of cloth using charkha, சர்க்கானா சக்கரம் தான், வேற ஒன்றும் கிடையாது. துணிகளை நூற்பது பண்ண சொல்றாரு. ஃபைட்டிங் அன்டச்சபிலிட்டி, இதில் ரொம்ப யூனிக்கான விஷயம் இதுதான். சி இப்போ அன்ட இது சிவில் டிசோபீடியன் மூமெண்ட்டில் காந்தியோடைய ஆகச்சிறந்த ஒரு ஆக்கப்பூர்வமான செயல், அதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு செயல் மற்ற போராட்டங்களை கம்பேர் பண்ணும்போது என்னன்னா தீண்டாமை ஒழிப்பு. தீண்டாமையை எதிர்த்து அவர் போடா போராடியது மிக முக்கியமாக குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். Then boycotting of schools, colleges by the students and resigning from the government jobs by the people, ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி நடந்த நான் கோஆபரேஷன் மூமெண்ட்டில் காந்தி வந்து அரசில் வேலை பார்க்கக்கூடிய இந்தியர்களை வந்து ரிசைன் பண்ண சொல்லி கேட்கல, ஆனால் ராஜினாமா பண்ண சொல்லி கேட்கல. ஆனால் சிவில் டிசோபீடியன் மூமெண்ட்டில் ராஜினாமா பண்ண சொல்லி கேட்குறாரு. அப்போ இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க point. Then over and above all this programme also called upon people pay not to pay taxes, வரிகொடா இயக்கத்தையும் முன்னெடுக்க மாதிரி சொல்கிறாங்க. அப்போ காந்தி இந்த காந்தி வகுத்த இந்த திட்டத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் ஒவ்வொருத்தராக ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் தமிழ்நாட்டில் வேதாரண்யம் அப்படிங்கிற இடத்துல, திருச்சி டு வேதாரண்யம்ல வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி ராஜகோபாலாச்சாரி தொண்ணூத்தெட்டு பேரோட அடங்கிய குழுவோடு ஒரு சத்திய உப்பு சத்தியாகிரகம் மேற்கொண்டார். டிஎஸ்எஸ் ராஜன் அப்படிங்கிற ஒரு நபருடைய வீட்டிலேருந்து தான் மேற்கொண்டிருக்கிறாரு. இவர் எந்த ஊரெல்லாம் கடந்து போனார் அப்படிங்கிறத கூட நமக்கு எக்ஸாமில் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கான். உதாரணம் திருச்சியில் ஆரம்பித்து தஞ்சாவூர், கும்பகோணம், அதுக்கப்புறம் திருத்துறைப்பூண்டி, அதுக்கப்புறம் வேதாரண்யம், இந்த மாதிரி எந்த வழியில் வந்தார் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் இதில் இன்னொரு வேற என்ன கேட்டிருக்காங்கன்னா, தஞ்சாவூரில் அப்போ யார் கலெக்டராக இருந்திருக்காங்கன்னு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தோரன் அப்படிங்கிறவர் தான் தான் அப்படிங்கிறவர் தான் கலெக்டராக இருந்திருக்காரு இந்த உப்பு சத்தியாகிரகம் நடக்கிறப்ப. இது வந்து தமிழ்நாட்டில் நடந்தது. இதே தமிழ்நாட்டில் சென்னை பகுதிகளில் பார்த்தீங்கன்னா டி பிரகாசம் தலைமையில் நடந்திருக்கு. ஆந்திராவின் காந்தி என்று அழைக்கப்படக்கூடிய டி பிரகாசம் தலைமையில் உப்பு சத்தியாகிரகம் நடந்திருக்கு. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷனா சால்ட் மார்ச், இது குஜராத்தில் சரோஜினி நாயுடு தலைமையில் நடந்தது. இதில் காந்தியோடைய பச பசங்களும் இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக மணிலால் காந்தி இதில் கலந்துக்கிட்டு இருக்காரு. சௌபாத்தி மார்ச் அப்படிங்கிறது மும்பையில் நடந்திருக்கு. இது கமலாதேவி சட்டோபாத்யாயா பண்ணாங்க. அதே மாதிரி கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா மலபார் கோழிக்கோடு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கே கேளப்பன், கிருஷ்ணம்பிள்ளை அப்படின்னு ரெண்டு பேர் முக்கிய தலைவர்களாக அங்கே முன்னெடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒரிசால சில இடங்கள்ல பண்ணியிருக்காங்க உப்பு சத்தியாகிரகம். கோபால் பந்து சௌத்ரி அப்படிங்கிறவர் ஒரிசால முன்னெடுத்திருக்கிறாரு. இதே இது நாகாலாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகமாக அங்கே பண்ணலை, ஆனால் ராணி கைடன் லியூ அப்படிங்கிறவங்க மிக முக்கியமான பங்காற்றி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உப்பு சத்தியாகிரகமாக வந்து பார்த்தீங்கன்னா பெங்கால், வெஸ்ட் பெங்கால்லையும் பண்ணலை, ஆனால் அங்கே ஜேஎம் செங்குட்டப்பா அண்ட் சுபாஷ் சந்திர போஸ் வந்து வேறு விதமான போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. அப்போ அந்தந்த இப்போ இந்தியாவை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மாநிலங்கள் தான் கடலோர மாநிலங்களாக இருக்குது. பிற மாநிலங்களில் அந்தந்த ஊரில் எது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததோ அந்த சட்ட மறுப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு மத்திய பிரதேஷ் எடுத்து பார்த்தீங்கன்னா காடுகள் ரொம்ப அதிகம், வனப்பகுதிகள் ரொம்ப அதிகம், அதனால வனச்சட்டங்களை எதிர்த்து அவங்க போராடி இருக்கிறாங்க. அதே மாதிரி பீகார், உத்தரப்பிரதேஷ் பார்த்தீங்கன்னா பிளெயின் ரீஜன் சொல்லுவாங்க, சமவெளி பகுதி. ஏன்னா கங்கை நதி ஓடி வரக்கூடிய இடம் சமவெளி பகுதி, அங்கே நிறைய விளைச்சல் இருக்கும், அங்கே வரிகுடா இயக்கம் நடத்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிகளில் ஒவ்வொன்று நடந்திருக்கு. இன்னும் கூடுதலாக ஒன்று என்னன்னா ஃப்ரான்டயர் காந்தி, அண்டை கா அண்டை நாட்டு காந்தி என்று அழைக்கப்படக்கூடிய கான் அப்துல் காஃபர் கான் அப்படிங்கிறவர் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் இந்த ரீஜியனில் அவர் வந்து முன்னெடுத்திருக்காரு போராட்டத்தை. அப்போ இதெல்லாம் சிவில் டிசோபீடியன் மூவ்மெண்ட்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த சிவில் டிசோபீடியன் மூவ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்ச உடனே இந்திய தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டுறாங்க. முதலாம் வட்டமேசை மாநாடும் கூட்டப்பட்டுருது. முதலாம் வட்டமேசை மாநாடுக்கு காங்கிரஸ் பங்கு பெறலை, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். முதலாம் வட்டமேசை மாநாடு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் நடக்குது. இதில் காங்கிரஸ் பங்கு பெறலை, அதனால இந்த மாநாடு தோல்வியில தான் முடியுது. அப்போ காங்கிரஸ்ட ஒரு இணக்கமான சூழ்நிலையை கொண்டு வரணும், அவங்களுடைய ஆதரவை பெறணுங்கிறதுக்காக இர்வினும் இங்கே இருக்கக்கூடிய கா காங்கிரஸ்காரர்களும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணலான்னு பிளான் பண்ணுறாங்க. அதுதான் மிக முக்கியமான ஒப்பந்தமாக பின்னாட்களில் அமையுது. அது என்ன ஒப்பந்தம்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள சில டெல்லி பேக்ட்னு கூட சொல்லுவாங்க. இது எந்த ஆண்டு எப்போ வந்ததுன்னு கூட நமக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. அஞ்சு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் காந்தி இர்வின் பேக்ட் அல்லது டெல்லி பேக்ட், டெல்லி ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. இதில் என்னெல்லாம் காந்தி ஒத்து ஒத்துக்கிட்டாரு, என்னெல்லாம் இர்வின் ஒத்துக்கிட்டாரு, என்ன ஏற்க மறுத்தாருங்கிறத நம்ம தொகுத்து பார்ப்போம். இது எக்ஸாமில் கேட்பாங்க. உதாரணத்துக்கு காந்தி கேட்டு இர்வின் ஒத்துக்கிட்டது என்னெல்லாம் அப்படின்னா, வன்முறையில் ஈடுபடாத அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேணும்னு கேட்டார். விடுதலை பண்ணிடுறேன்னு இர்வின் ஒத்துக்கிட்டாரு. ரெண்டாவது, ரீஸ்டோரேஷன் ஆஃப் லேண்ட், நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருந்தா அந்த நிலங்களை திரும்ப ஒப்படைக்கணும்னு சொல்லி காந்தி கேட்டாரு. கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஒப் சொல்லிட்டாரு.
Reinduction of government servants into the service, அதாவது அரசு வேலைகளை ராஜினாமா செய்து வந்தாங்கல்ல அவங்கள திரும்பி அரசு வேலைகளில் சேர்த்துக்கணும். அதே மாதிரி மாணவர்களையும் அந்த கல்லூரிகள்லையோ பள்ளிக்கூடங்கள்லையோ சேர்த்துக்கணும் காந்தி வலியுறுத்துறாரு. அதையும் ஆங்கிலேய அரசாங்கம் இர்வின் தலைமையில ஏற்றுக்குது. மூணாவது, manufacturing of salt for the domestic consumption, அதாவது வீட்டு உபயோகத்துக்கு உப்பு உற்பத்தியை செய்வதற்கு அனுமதி வேணும் அப்படின்னா அதையும் அனுமதி அனுமதிச்சிடுறாங்க. Remission of all fines said to be collected, அதாவது ஃபைன்ஸ் அபராதங்கள் வசூலிக்கப்படாத வசூலிக்கப்படாமல் இருக்கக்கூடிய அனைத்து அபராதங்களையும் நிறுத்தி வைக்கணும், வசூலிக்கப்பட்ட அபராதங்களையும் திருப்பி கொடுத்துடணும் அப்படிங்கிறது இவருடைய இது, அதுவும் ஒத்துக்கிறாங்க. Authorising Congress to boycott toddy shops and the foreign clothes, அதாவது சட்டப்பூர்வமாக கள்ளுக்கடை முன்பாகவும் அதுக்கப்புறம் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் விற்கும் கடை முன்பாகவும் என்ன பண்ண வேண்டியிருக்கும், மறியல் செய்வதற்கு அனுமதி வேணும், சட்டப்பூர்வமான அனுமதி வேணும்னு கேட்குறாங்க. அதுக்கும் ஒத்துக்கிறாங்க. அப்போ இந்த அஞ்சு விஷயத்துக்கு இர்வின் ஒத்துக்கிறாரு காந்தி கேட்டு. அது மாதிரி காந்தி என்ன ஒத்துக்கிறாருன்னா, காந்தி இர்வின்ட்டு ரெண்டு விஷயம் ஒத்துக்கிறாரு. ஒன்று, இரண்டாம் வட்ட மேசை மாநாடுல காங்கிரஸ் கட்சி வந்து கலந்துக்கும்னு ஒத்துக்கிறாரு. ரெண்டாவது, தற்காலிகமாக காங்கிரஸ் கட்சி வந்து சட்ட மறுப்பு போராட்டம், அதாவது சிவில் டிசொபீடியன்ட் மூவ்மெண்ட்டை வந்து தள்ளி வைக்கிறோம், ஒத்தி போடுறோம், அதாவது சஸ்பெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ரெண்டும் காந்தி ஒத்துக்கிட்டது. ஆனால் காந்தி கேட்டு இர்வின் மறுத்தது என்ன அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிள் அது வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. காந்தி கேட்டு இர்வின் மறுத்தது ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, காந்தி என்ன கேட்கிறாரு அப்படின்னா, பகத்சிங், சுக்தேவ், ராஜ்குரு அப்படிங்கிற மூணு நபர் ஏஎஸ்பி சாண்டர்ஸ் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு இந்த தூக்கு தண்டனையிலிருந்து விடுதலை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு பார்க்குறாரு. அதை ஏற்க மறுக்குது இர்வினோட அரசாங்கம். ரெண்டாவது, போலீஸுடைய அடாவடித்தனங்களை, அதிகார துஷ்பிரயோகத்தை குறைக்கணும், அவங்க வந்து எங்களை துன்புறுத்தக்கூடாதுன்னு கேட்டு பார்க்குறாங்க. அதாவது அதை ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா போலீஸ் எக்ஸஸ் அப்படிம்பாங்க. ஸோ இது இதையும் ஏற்க மறுத்துடுது. அப்போ ரெண்டு கோரிக்கைகளை நிராகரிச்சிருச்சு, மற்ற எல்லா கோரிக்கைகளையும் ஏற்றுக்குது. அதே மாதிரி அதுக்கு கைமாறா காந்தி என்ன பண்ணுறாரு, சில கோரிக்கைகளை ஏற்றுக்கிறார். இதை நினைவார்த்தமாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் எக்மோர்லேருந்து பீச்சுக்கு போகிற சாலையில் காந்தி இர்வின் சாலைன்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா அங்கே போனீங்கன்னா கவனிச்சு பாருங்கள். ரைட், அடுத்து அப்போ என்ன நடக்குது, மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பகத்சிங், சுக்தேவ், ராஜ்குரு மூணு பேருக்கும் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு அவங்க தூக்கிலிடப்படுறாங்க. இதனால் அந்த கராச்சி பகுதிகள், பஞ்சாப் பகுதிகள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா தெருக்களெங்கும் இந்த மூணு பேருக்கும் ஆதரவாக பயங்கரமான போராட்டங்கள் எழும்புது. இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படிங்கிற முழக்கங்கள் எங்கும் எல்லா இடத்துலையும் கேட்குது. இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படின்னா புரட்சி வாழ்க அப்படின்னு அர்த்தம். இந்த சமயத்தில் இந்த காந்தி இர்வின் போட்ட ஒப்பந்தத்தை ஒத்துக்கிறதுக்காக, என்டார்ஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு காங்கிரஸுடைய சிறப்பு மாநாடு கூட்டப்படுது. எங்கே கூட்டப்படுது? கராச்சி காங்கிரஸ் செஷன், கராச்சி இடத்துல கூட்டப்படுது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில். ஸோ இதுக்கு காங்கிரஸ்காரங்க வரும்போது, காந்தி உட்பட காங்கிரஸ்காரங்க வரும்போது கராச்சி நகரம் ஃபுல்லாக அவங்களுக்கு எதிர்ப்பு தான் இருந்தது. ஏன்னா அந்த மூணு நபரை அவங்க காப்பாற்ற தவறிட்டாங்க. காந்தி வந்து காந்தி இர்வின் ஒப்பந்தத்தில் பகத்சிங், சுக்தேவ், ராஜ்குரு அப்படிங்கிற மூன்று இளைஞர்களை காப்பாற்ற தவறிட்டாரு அப்படின்னு காந்தி மீது அதிருப்தி கொண்டு, காங்கிரஸ் மீது அதிருப்தி கொண்டு அவங்களுக்கு கருப்பு கொடி வழியெங்கும் காட்டப்பட்டது. இருந்தாலும் அந்த மாநாடு நடந்தது. இந்த மாநாடுல சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முதல்ல பாருங்க, வல்லபாய் பட்டேல். இந்த கராச்சி மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் வல்லபாய் பட்டேல். இந்த வல்லபாய் பட்டேல் என்ன பண்றாங்க அப்படின்னா, they endorsed the Gandhi Irwin Pact. Gandhi இர்வினுடைய ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் கொடுத்தாங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ரெசல்யூஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிப்படை உரிமை தீர்மானம்னு ஒன்று கொண்டு வரப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல. நேஷனல் எக்கனாமிக் பிளானிங், அதாவது தேசிய பொருளாதார திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வரப்படுது. இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான அம்சம் கராச்சி காங்கிரஸ் மாநாடுல வல்லபாய் பட்டேல் தலைமையில் நடந்தது. ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று நடக்குது. இதில் என்னன்னா, காந்தி தான் காங்கிரஸின் ஒற்றை பிரதிநிதியாக போறாரு. காந்தி கூட ஃபார் ஷேக் ஒரு ஒரு துணையாக சும்மா போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு போயிருக்கிறாங்க. காங்கிரஸ் சார்பாக ஒற்றை பிரதிநிதியாக போனது காந்தி மட்டும்தான். காந்தி அப் அவ்வாறு லண்டனில் சென்று இறங்கும் போது தான் அவருக்கு என்ன சொன்னாங்க, காந்தியை அரை நிர்வாண பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு, that is Indian fakir, traitor fakir அப்படின்னு யார் அழைக்கிறா, வின்ஸ்டன் சர்ச்சில் அப்படிங்கிறவர் அழைக்கிறார். அப்போ இந்த மாநா இங்கே வட்டமேசை மாநாடு நடக்குது, இரண்டாம் வட்டமேசை மாநாடு. இந்த மாநாட்டில் காந்தி சொன்ன எந்த கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படலை. இன்னும் பிளவுவாதம் அதிகப்படுத்தப்படுது. அதாவது இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலான சண்டை சச்சரவு இன்னும் பெருசாக்க முயற்சி பண்ணுறாங்க. இந்தியர்கள் வேண்டி விரும்பி கேட்ட எந்த சுதந்திரம் சார்ந்த எந்த விஷயமும் அவங்க தர தயாராக இல்லை. இப்போ காந்தி ரொம்ப மிகுந்த மன உளைச்சலோட இந்த இது வந்து தோல்வி அடைஞ்சதுன்னு சொல்லி இந்தியா திரும்பிடுறாரு. இந்தியா வந்த காந்தி மறுபடியும் சிவில் டிசொபீடியன்ட் மூவ்மெண்ட், அதாவது சட்ட மறுப்பு போராட்டத்தை இடைநீக்கம் செஞ்சு வச்சிருந்தார்ல, சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்ததை மறுபடியும் ரெசியூம் பண்ணிடுறாரு. காந்தி ரெசியூம் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, கவர்மெண்ட்டு, அதாவது ஆங்கிலேய அரசாங்கம் காந்தி உட்பட பல தலைவர்களை கைது செய்து சிறையில் வச்சிடுறாங்க. காந்தி பூனால இருக்கக்கூடிய எரவாடா சிறைச்சாலையில் அடைக்கப்படுறாரு. இந்த சந்தர்ப்பத்தில் என்ன நடக்குதுன்னா, அம்பேத்கர் ஒரு குழுவோட போய் சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாரு. யார்கிட்ட? ராம்சே மெக்டொனால்டு அப்படிங்கிறவர்கிட்ட முன்வைக்கிறாரு பிரிட்டிஷில், பிரிட்டனில். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அம்பேத்கர் கேட்ட பிரதிநிதித்துவம், அதாவது வகுப்புவாத பிரதிநிதித்துவம்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா கம்யூனல் அவார்டு அப்படிங்கிறது என்னன்னா, எப்படி இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போது இந்திய மன்றங்கள் சட்டத்தின்படி தனி தொகுதி வழங்கப்பட்டதோ, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய டிப்ரெஸ்டு கிளாஸ் அவங்களுக்கும் தனி தொகுதி வழங்கப்படணும். தாழ்த்தப்பட்ட மக்கள், பின்தங்கி இருக்கக்கூடிய மக்கள், அதுக்கப்புறம் அவங்களுக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ண வேண்டியிருக்கும், நீங்கள் இது கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாரு. அந்த கோரிக்கையை ஏற்று ராம்சே மெக்டொனால்டு என்ன வழங்கிடுறாரு, கம்யூனல் அவார்டு அப்படிங்கிறத வழங்கிடுறாரு. இதை கேள்விப்பட்ட காந்தி சிறையிலே உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஏன்னா இது இந்தியாவை இன்னும் பிளவுபடுத்துவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலை. ஆல்ரெடி இந்தியாவில் ஹிந்துக்கள் இஸ்லாமியர்கள் ரெண்டு பிரிவாக பிரித்து பிளவுபடுத்திட்டீங்க. நீங்கள் மறுபடியும் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக, இந்த கம்யூனல் அவார்டு இது வழங்கியதன் மூலமாக இன்னும் பல ஆண்டுகள் இந்தியாவை ஆட்சி செய்வது தான் உங்களுக்கு நோக்கமாக இருக்கே தவிர இந்த டிப்ரெஸ்ட் கிளாஸுக்கு நல்லது செய்வது உங்களுக்கு நோக்கம் இல்லைன்னு சொல்லி காந்தி மிகுந்த வருத்தத்துடன் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாரு, உண்ணாவிரதம் மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாரு. அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் அம்பேத்கர் வந்து காந்தியை போய் மீட் பண்ணுறாரு. காந்தியும் அம்பேத்கருக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் ஒன்று உருவாகுது. அதுதான் பூனா பேக்ட். இந்த ஒப்பந்தத்தில் அம்பேத்கர் ஒரு புறம் சைன் பண்ணுறாரு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, டிப்ரெஸ்ட் கிளாஸுக்காக அம்பேத்கரும். அந்த சைடு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து மிக முக்கியமான தலைவரான மதன் மோகன் மாளவியா அப்படிங்கிறவரும், ஜாதிய இந்துக்கள் சார்பாக அவரும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இவரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடுறாங்க. அந்த ஒப்பந்தம் தான் பூனா ஒப்பந்தம். இதை மேற்பார்வையிட்டது காந்தி தான். இந்த ஒப்பந்தம் என்ன சொல்ல வருது? கம்யூனல் அவார்டு, அதாவது வகுப்புவாத பிரதிநிதித்துவம், தனி தொகுதி வழங்குவதை நிராகரித்து அதுக்கு பதிலாக ரிசர்வேஷன் அப்படின்னு கொண்டு வருது. இந்த ரிசர்வேஷன் தான் Poona Pact. What is reservation? ஒரு தொகுதி ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கு ரிசர்வ் பண்ணிட்டாங்கன்னா அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க மட்டும் தான் நிற்க முடியும். அவங்க எந்த கட்சியிலேருந்து ஆளை நிப்பாட்டினாலும் அந்த கட்சிக்காரங்க அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களை மட்டும் தான் நிற்க வைக்க முடியும். ஒன்று, வாக்களிக்கக்கூடியது எல்லா மக்களும், எல்லா பொதுமக்களும் வாக்களிக்கலாம். அதுதான் வந்து இந்த பூனா பேக்ட் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது. ஆனால் அதே இது கம்யூனல் அவார்டு, அதாவது தனித்தொகுதி அப்படின்னா என்ன? ஒரு தொகுதி ஒரு கம்யூனிட்டிக்கு ரிசர்வ் பண்ணாங்கன்னா அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க மட்டும்தான் நிற்க முடியும். கூடுதலாக அந்த கம்யூனிட்டியை சேர்ந்த அந்த தொகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் மட்டும்தான் வாக்களிக்க முடியும். இது பிளவு பண்ணுவதற்கான சதி அப்படிங்கிறத காந்தி தெரிஞ்சிருந்தனால பூனா ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொண்டு என்ன பண்ணுறாரு, கையெழுத்திட வைக்கிறாரு. அப்போ கம்யூனல் அவார்டு பொறுத்த வரைக்கும் எழுபத்தோரு சீட்டு தான் ஆங்கிலேயர்கள் வழங்கினாங்க. ஆனால் காந்தி முன்மொழிஞ்ச இந்த பூனா ஒப்பந்தத்தின்படி இந்தியாவில் நூற்றி நாற்பத்தேழு சீட்டு வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அப்போ இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. எக்ஸாமில் கேட்பாங்க, இந்த கம்யூனல் அவார்டு வழங்கியது யாருன்னு கேட்பாங்க, பூனா பேக்ட் யாருக்கு யாருக்கும் இடையில நடந்ததுன்னு கேட்பாங்க, இதில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்கள் யாருன்னு கேட்பாங்க. அம்பேத்கர் ஒரு புறமும், ரெட்டமலை சீனிவாசன் அம்பேத்கர் ஒரு புறமும், இந்த புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மதன் மோகன் மாளவியா போன்ற தலைவர்கள்லாம் கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. அடுத்து மூன்றாம் வட்டமேசை மாநாடு. மூன்றாம் வட்டமேசை மாநாடை காங்கிரஸ் புறக்கணிச்சிருது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல காங்கிரஸ் அஃபிஷியலாக என்ன பண்ணுது அப்படின்னா சட்டமறுப்பு போராட்டத்தை வாபஸ் வாங்கிக்கிறாங்க. வாபஸ் வாங்கிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இந்திய அரசு சட்டம் அப்படின்னு சைமன் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு ஒன்று பாஸ் ஆகுது. இந்த சட்டம் என்னெல்லாம் சொல்லுதுன்னு பாருங்க. சி இதுக்கு முன்னாடி நம்ம சில சட்டங்கள் பார்த்துக்கோம். இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதா சென்ற வகுப்பில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இதுவும். மத்திய அரசாங்கத்துக்கு என்ன அதிகாரம் வழங்கப்பட்டது, மாநில அரசாங்கங்களுக்கு என்ன அதிகாரம் வழங்கப்பட்டதுன்னு. இதில் ஃபஸ்ட்டு மாநிலங்களை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். மாநிலங்களுக்கு தன்னாட்சி வழங்கப்பட்டுருச்சு. இதுக்கு முன்னாடி இரட்டை ஆட்சி வழங்கியிருந்தாங்க, அதாவது டயார்கி அப்படிங்கிறது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, தன்னாட்சியே வழங்கிட்டாங்க. தன்னாட்சினா என்ன? ரொம்ப சிம்பிள். கவர்னர் அப்படிங்கிற பதவியை தவிர மற்ற எல்லா பதவிகள்லையும் இந்தியர்கள் தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கோங்க. தமிழ்நாடுல கவர்னர் அப்படிங்கிற போஸ்ட் மட்டும்தான் ஆங்கிலேயர்கள் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, ஆங்கிலேயராக இருப்பார். அதை தவிர மற்ற எல்லா அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் பெரும்பாலும் யாராக இருப்பாங்க, பெரும்பாலும் இல்லை, அமைச்சர்கள் எல்லாரும் யாராக இருப்பாங்கன்னா இந்தியர்களாக தான் இருப்பாங்க. இது தன்னாட்சி வழங்குதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டத்தின்படி என்ன வழங்கிட்டாங்க, அவங்களுக்கு மாநிலங்களுக்கு தன்னாட்சி வழங்கப்பட்டது. இதே இது மத்தியில் அப்போ என்ன வழங்கினாங்க, மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தன்னாட்சி தன்னாட்சி வழங்கலை, ஆனால் இரட்டை ஆட்சி ஃபஸ்ட்டு வழங்குறாங்க. இரட்டை ஆட்சி என்ன?
கவர்னர் ஜெனரல்னு ஒருத்தர் இருப்பார், அதாவது வைஸ்ராய்னு ஒருத்தர் இருப்பார். அவர் கீழே இரண்டு துறைகள் செயல்படும், ரிசர்வ்டு சப்ஜெக்ட், டிரான்ஸ்ஃபர்டு சப்ஜெக்ட் நம்ம பார்த்துருந்தோம். ரிசர்வ்டு சப்ஜெக்டில் ஆங்கிலேயர்கள் இருப்பாங்க, டிரான்ஸ்ஃபர்டு சப்ஜெக்டில் இந்தியர்கள், இந்திய அமைச்சர்கள் இருப்பாங்க. ரிசர்வ்டு சப்ஜெக்டில் மிக முக்கியமான துறைகளான ஃபினான்ஸு, போலீஸ், ஆர்மி இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே இது டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்டில் பொதுநலப்பணிகள் செய்யக்கூடிய சுகாதாரம், கல்வி, அதுக்கப்புறம் ரோடு, தண்ணீர், இது மாதிரி துறைகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டாக பிரிக்கப்பட்டிருந்தது. இதோட கூடுதலாக பைகேமரலிசமும், அதாவது இரட்டை அவை முறையும் மத்திய அரசாங்கத்தில் கண்டினியூ ஆகிட்டு தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பிக்கப்பட்ட இரட்டை அவை முறை இன்றளவும் லோக்சபா, ராஜ்யசபான்னு நம்ம கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. That is a separate story. ஆனால் ஃபர்ஸ்ட் நான் இங்கே என்ன சொல்கிறேன்னா, for centre they have provided dyarchy for the first time in nineteen thirty five. இது மட்டும் இல்லாமல் கூட்டாட்சிக்கான தத்துவத்தை முதல் தடவை முன்னெடுத்து வைக்கிறாங்க. A federation setup was brought up in Government of India Act nineteen thirty five, which was not agreed by the princely state. மன்னராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள்லாம் இந்த ஃபெடரேஷன் கான்செப்டை ஒத்துக்கலை, கூட்டாட்சியை அவங்க ஏற்றுக்கலை. அப்போ அது ஒரு சர்ச்சையாகவே போயிட்டு இருந்தது. கடைசி வரைக்கும் அது இம்ப்ளிமெண்ட் ஆகலை. எனிஹோ இதை பொறுத்து இப்போ என்னெல்லாம் நடக்குது, அரசியல் சூழ்நிலையில் என்ன மாற்றங்கள்லாம் வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ தேர்தல் அறிவிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. தேர்தலில் போட்டியிடுவதாக காங்கிரஸ் முடிவெடுத்துருது. ஆனால் இந்த இதுக்கு முன்றைய தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிடலை, அதனால் காந்தி சொல்லி அவங்க போட்டியிடலை. ஆனால் இந்த தேர்தலில் போட்டியிடணும்னு ஜவஹர்லால் நேரு தலைமையில் காங்கிரஸ் முடிவெடுத்த உடனே காந்திக்கு இதில் சில அதிருப்தி ஏற்பட்டு காங்கிரஸ்லேருந்து விலகிடுறாரு. காங்கிரஸ்லேருந்து காந்தி விலகிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு விலகிடுறாரு. காங்கிரஸ் போட்டியிடுது. போட்டியிட்டு எல்லா தொகுதியிலையும் அமோக வெற்றி பெறுது. இரண்டே ரெண்டு மாநிலங்களை தவிர மற்ற எல்லா மாநிலங்களும் இந்தியாவில் யார் வெற்றி அடைஞ்சிடுறாங்க? காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சிடுறாங்க. முஸ்லீம் லீக் கட்சி எந்த மாநிலத்திலையும் ஆட்சி அமைக்க முடியல. அவங்களுடைய சூழ்நிலை எனக்கு அப்படி தான் இருந்தது. என்னங்கிறத அடுத்தடுத்து பார்ப்போம். இரண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்கிறாங்க. மிக சிறப்பான ஆட்சி இந்தியா ஃபுல்லாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒம்பது வரைக்கும் நடக்குது. முப்பத்தி ஒம்போதில் இந்தியர்கள்ட்ட கேட்காமலே இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களும் பங்கு பெறுவாங்க அப்படின்னு சொல்லி ஆங்கிலேய அரசாங்கம் அறிவிச்சிருது. இதனால் ஆத்திரமடைந்த இந்தியர்கள், இந்திய அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா மாநிலங்கள்லையும் எந்த மாநிலங்கள்லாம் வெற்றி பெற்றிருந்தாங்களோ எல்லா மாநிலங்கள்லையும் கவர்மெண்ட்டை ரிசைன் பண்ணிடுறாங்க. We are resigning அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுறாங்க. இந்த ரிசைன் பண்ணதுக்கப்புறம் அரசியலில் சில மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் நடக்க ஸ்டார்ட் ஆன இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் தோராயமாக ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு நடந்திருக்கு. இந்த ஆறு ஆண்டுகளில் உலகளவிலேயே நிறைய அரசியல் மாற்றங்கள் வந்தது. அதுக்கு இந்தியாவும் விதிவிலக்கல்ல. என்னெல்லாம் நடந்ததுங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இது நான் உங்களுக்கு சொன்னது டிசம்பர் டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் காங்கிரஸ் ராஜினாமா செஞ்ச உடனே இந்த தினத்தை விடுதலை தினமாக முஸ்லீம் லீக் கட்சி கொண்டாடி இருக்கு. Muslim League celebrated the day as an deliverance day, day of deliverance அப்படின்னு கொண்டாடிப்பாங்க. விடுதலை நாளாக கொண்டாடினாங்க. இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதை விடுதலை நாளாக கொண்டாடிருக்காங்க. அப்புறம் மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல அவங்க ஒரு தீர்மானம் கொண்டு வந்துடுறாங்க. அது என்ன தீர்மானம் அப்படின்னா, இனிமே லாகூரில் நடக்கும் இந்த முஸ்லீம் லீக் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் மாதம் என்ன தீர்மானம் கொண்டு வந்துருவாங்கன்னா, இனிமே எங்களுக்கு தனி பாகிஸ்தான், we need only separate Pakistan, no more we are ready to stay with India, இந்தியாவோடு சேர்ந்து இருப்பதற்கு நாங்கள் இனிமேல் தயாராக இல்லை, இஸ்லாமியர்களுக்கு என்று தனியாக ஒரு நாடு வேண்டும், அது பாகிஸ்தான் எங்களுக்கு பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கையை முன்வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த தீர்மானத்துக்கு பிறகு முஸ்லீம் லீக் வந்து they are very adamant, எதுக்குமே அவங்க ஒத்துக்கலை. எப்போ கேட்டாலும் அவங்க வந்து எங்களுக்கு வந்து தனி பாகிஸ்தான் தான் ஒரே தீர்வே தவிர நாங்கள் ஒன்றாக இருப்பதற்கு நாங்கள் விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த இரண்டு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு மற்றும் முப்பத்தொம்போதுல இரண்டு காங்கிரஸ் மாநாடுகள் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சுபாஷ் சந்திர போஸ் தான் அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்குறாரு, பிரசிடென்ட்டாக எலெக்ட் ஆகுறாரு. இந்த மாநாடு எங்கே நடக்குதுன்னா ஹரிபுரா அப்படிங்கிற இடத்துல குஜராத்தில் நடக்குது. ஹரிபுரா மாநாட்டில் வந்து சுபாஷ் சந்திர போஸ் நேஷனல் பிளானிங் கமி கமிஷன் ஒன்று கொண்டு வந்து அதுக்கு சேர்மனாக ஜவஹர்லால் நேரு அப்பாயின்ட் பண்ணுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போது தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல்லையும் காங்கிரஸில் போட்டி போடுறாரு சுபாஷ் சந்திர போஸ், போட்டி போட்டு வெற்றியும் அடைஞ்சிடுறாரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட காந்தியின் ஆதரவு பெற்ற பட்டாபி சீதாராமையா அப்படிங்கிறவர் வீழ்த்தப்படுறாரு. இதனால காந்திக்கு மிகுந்த மன உளைச்சல் ஆகுது. சரியான ஒத்துழைப்பு சுபாஷ் சந்திர போஸுக்கு காங்கிரஸ் செயற்குழுல யாரும் வழங்கலை. அப்போ வேற வழி இல்லாமல் காங்கிரஸ்லேருந்து விலகுவதாக சுபாஷ் சந்திர போஸ் சொல்லிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போது காங்கிரஸ் தலைவராக பொறுப்பு பொறுப்பேற்ற பிறகு, வெற்றி பெற்ற பிறகு இது நடக்குது. சரியான ஒத்துழைப்பு இல்லை, காந்திக்கும் என்னோட கா காந்தியும் எனக்கு எதிராக நிப்பாட்டிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு மன சங்கடத்தில் சுபாஷ் சந்திர போஸ் விலகி அவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அது அதுதான் ஃபார்வர்ட் பிளாக் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் சுபாஷ் சந்திர போஸ் என்ன ஆனாரு, எப்போ மறுபடியும் வந்து பா அவரை பற்றி என்ன டீட்டெயில்ஸ்லாம் என்ன வருங்கிறத நம்ம லேட்டராக பார்க்கலாம். So now we can continue with the movement. என்ன நடந்துட்டு இருக்கு இயக்கத்தில், அதுக்கடுத்து தொடர்ச்சி என்ன நடக்குங்கிறத ஒன்றா பார்ப்போம். இப்போ இரண்டாம் உலக போர் போய்கிட்டு இருக்க, அதிதீவிரமாக போயிட்டு இருக்க காலகட்டம். உலக நாடுகள் எல்லாம் எப்படியாவது கம்பல் பண்ணி ஆங்கிலேயர்களை கம்பல் பண்ணுறாங்க, இந்தியர்கள்ட்ட ஆதரவை பெறுங்க அப்படின்னு. ஸோ இந்தியர்களுடைய ஆதரவை பெறுவதற்காக ஆங்கிலேயர்கள் முதல் தடவை ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. That is known as August offer. அதை வந்து தமிழில் ஆகஸ்ட் கொடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகஸ்ட் மாதம் கொடுத்தாங்க, அதனால ஆகஸ்ட் கொடைகள். இது யார் வழங்குறா அப்படின்னா அன்றைக்கு வைஸ்ராய் ஆஃப் இந்தியாவாக இருந்த லின்லித்கோ அப்படிங்கிறவர் வழங்குறாரு. இதில் என்னெல்லாம் இருக்குது பாருங்க, என்னெல்லாம் கொடுத்துருக்காரு. மொதல் பாருங்க, டொமினியன் அந்தஸ்து, டொமினியன் அந்தஸ்து தருவதாக சொல்கிறாங்க. ரெண்டாவது, for the first time the right of Indians to frame the frame their own constitution was acknowledged. இந்தியர்களே அவருக்கான கான்ஸ்டிடியூஷனை உருவாக்கிக்கலாம், அதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணணும். நம்ம டொமினியன் அந்தஸ்து அப்படிங்கிறத நம்ம எப்போ கேட்டோம்? நம்ம கேட்டது கா இர்வினுடைய தீபாவளி டிக்ளரேஷனுக்கு அப்புறம், தீபாவளி பிரகடனத்துக்கு பிறகு நம்ம கேட்டோம், இர்வின் எங்களுக்கு வந்து டொமினியன் அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு. ஆனால் அவங்க தர மறுத்தாங்க. அதுக்கப்புறமே நம்ம லாகூர் காங்கிரஸ் மாநாடுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுலேயே ஒரு தீர்மானம் போட்டுட்டோம், இனிமே நாங்கள் வந்து பூர்ண ஸ்வராஜ், முழு சுதந்திரம் மட்டும்தான் கேட்போம், எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டான்னு. அப்போ காங்கிரஸ் டொமினியன் அந்தஸ்து அப்படிங்கிற கான்செப்டை ஏற்க மறுத்துருது. ரெண்டாவது, இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க பாயிண்ட். சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்த சைமன் குழுவில் ஒருவர் கூட இந்தியர்கள் இல்லை, அந்த இந்தியாவுக்கான அரசியலமைப்பை உருவாக்குவதில் ஒருவர் கூட இந்தியா இந்தியர்கள் இல்லைன்னு தான் காங்கிரஸ் கட்சி வந்து என்ன பண்ணாங்க, இந்தியா ஃபுல்லாக வந்து போராட்டத்தை முன்னெடுத்தாங்க, Simon go back, go back Simon அப்படின்னு. அப்போது இப்போ தான் அதுக்கு ரெகக்னேஷன் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க, இந்தியர்களை இந்திய அரசியலமைப்பு சாசனம் உருவாக்கும் போது நாங்கள் சேர்த்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதையும் அவங்க ஏற்க தயாராக இல்லை. இப்போ ரெண்டுமே மறுக்கப்படுது. இப்போ காங்கிரஸ் கட்சி இதை நிராகரிச்சிடுறாங்க. அதே மாதிரி முஸ்லீம் லீகும் எங்களுக்கு டொமினியன் அந்தஸ்தும் வேண்டாம், எங்களுக்கு செப்பரேட் பாகிஸ்தான், தனி பாகிஸ்தான் நீங்கள் வழங்கணும் அப்படின்னு முஸ்லீம் லீகும் இந்த ஆகஸ்ட் கொடையை நிராகரிச்சிருது. அப்போ இதுக்கு எதிரொலியாக காந்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னா இண்டிவிஜுவல் சத்தியாகிரகா, தனிநபர் சத்தியாகிரகம் அப்படின்னு காந்தி ஒன்று தொடங்குறாரு. ஏன்னா இப்போ தான் மிகப்பெரிய ஒரு மூவ்மெண்ட் பண்ணி முடிச்சிருக்கோம், சிவில் டிசோபீடியன் மூவ்மெண்ட். பீப்புளெலாம் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. இன்னொரு ஒரு பெரிய மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கு it is not a right time. அப்போ இண்டிவிஜுவலாக சத்தியாகிரகம் பண்ணலாம். இப்போ இந்த இண்டிவிஜுவல் தனிநபர் சத்தியாகிரகத்துடைய நோக்கம் என்ன, ஒவ்வொரு கிராமம் கிராமமாக சென்று இரண்டாம் உலகப் போரால் பாதிக்கப்பட்டு நம்மளுடைய உரிமைகள்லாம் இழந்திருக்கிறோம்ல, அந்த உரிமைகளை பற்றி பேசுவது, மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, இந்தியாவுக்கு விடுதலை வேணும் அப்படிங்கிறத சொல்கிறது. ஒருவேளை கிராமங்களில் இவங்க கைது செய்யப்படாட்டி இவங்க டெல்லியை நோக்கி பயணப்பட்டு வரணும். ஒவ்வொரு கிராம கிராமமாக நுழைஞ்சு இந்த சத்தியாகிரகிகள் டெல்லியை நோக்கி வரணும். அப்போ டெல்லி சலோ அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. நம்ம இந்தியன் ஹிஸ்ட்ரியில் குறிப்பாக இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில் ரெண்டு இடத்துல டெல்லி சலோ வரும். ஒன்று இண்டிவிஜுவல் சத்தியாகிரகப்ப காந்தி கொடுத்த ஐடியா டெல்லி சலோ. இன்னொன்று சுபாஷ் சந்திர போஸ் வந்து சிங்கப்பூர்லேருந்து இந்தியாவுக்கு வருவார் ஆர்மியோட, அப்பவும் டெல்லி சலோ அப்படின்னு ரெண்டு கால் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து காந்தியின் தலைமையில் வந்தது. அப்போ மொதல் மூணு சத்தியாகிரகிகள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆச்சாரியா வினோபா பாவே, பூதன் மூமெண்ட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ், பூமியை தானம் கொடுக்கக்கூடிய மூமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க அது ஆச்சாரியா வினோபா பாவே. ரெண்டாவது பண்டித ஜவஹர்லால் நேரு, மூணாவது பிரம்மா தட்டா. இந்த மூணு பேரும். தமிழ்நாட்டிலேருந்து யார் ஃபர்ஸ்ட் இண்டிவிஜுவல் சத்தியாகிரகி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஎஸ்எஸ் ராஜன் அப்படிங்கிறவர் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல் இண்டிவிஜுவல் சத்தியாகிரகி, தனிநபர் சத்தியாகிரகி அப்படிங்கிறது. அப்போ இதுக்கப்புறம் இவங்களுடைய ப்ரெஷர் தாங்க முடியாமல் மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகிறாங்க காங்கிரஸ். என்ன பண்ணுறாங்க அடுத்த கட்ட நகர்வாக? கிரிப்ஸ் மிஷன். இரண்டாம் உலகப் போர் பெரிய லெவலில் போய்கிட்டு இருக்கு. இந்த இரண்டாம் உலகப் போருடைய பின்னடைவுகளாக பிரிட்டிஷ் வந்து they are forced to give some concession for Indians, இந்தியர்களுக்கு ஒரு கன்செஷன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ கிரிப்ஸ் மிஷன் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அமைக்கப்படுது. இவங்க வந்து சில ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டொமினியன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. Constituent assembly only with Indians அப்படின்னு சொல்கிறாங்க, இந்தியர்கள் மட்டுமே உள்ளடக்கிய அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிறாங்க. மூணாவது separate unions can be formed if not satisfied அப்படிங்கிறாங்க. நான் இப்போ இந்த மூணுல காங்கிரஸ் கட்சி டொமினியன் அந்தஸ்தை ஏற்க மறுக்குது, வேண்டான்னு சொல்லி நிராகரிச்சிடுறாங்க. முஸ்லீம் லீக் எங்களுக்கு தனி பாகிஸ்தான் தான் வேணும்னு சொல்லி நிராகரிச்சிடுறாங்க. இந்த கிரிப்ஸ் மிஷன்ல நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒரே ஒரு முக்கியமான பாயிண்ட் தான். இதில் third point, that is உங்களுக்கு இந்த ரெண்டு யூனியனாக இருக்க ஒரே யூனியனாக தான் நீங்கள் இருக்கணும். அப்படி ஒரே யூனியனாக உங்களுக்கு இருக்க பிடிக்கல அப்படின்னா ரெண்டு யூனியனாக, அதாவது பாகிஸ்தான் இந்தியான்னு ரெண்டு யூனியனாக பிரிஞ்சு இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. So this is a blueprint for officially a blue blueprint for separate Pakistan. இப்போ separate union can be formed if not satisfied அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து ஒரே டொமினியனாக தான் இருக்கணும். உங்களுக்கு டொ ஒரே டொமினியனாக இருக்க விருப்பம் இல்லை, ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப உரசல் போக்கு ஏற்படுதுன்னா அப்புறம் செப்பரேட் டொமினியன் நீங்கள் ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இது பாகிஸ்தானுக்கு குறிப்பாக முஸ்லீம் லீகுக்கு மன மகிழ்ச்சியை கொடுத்தாலும் அவங்க ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு உடனடியாக தனி பாகிஸ்தான் வேணும், ஃபஸ்ட்டு ஒன்றா சேர்ந்து இருந்துட்டு ஒத்து வரலன்னா பிரிஞ்சு போகிறதெல்லாம் நாங்கள் ஏ ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் இது காங்கிரஸுக்கு ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா Congress is very adamant that separate பாகிஸ்தான்லாம் ஒன்றும் போகவே கூடாது, ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு ஒன்றிணைக்கப்பட்ட ஒரே இந்தியாவாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். இதனுடைய தொடர்ச்சி என்னெல்லாம் நடக்குதுங்கிறத நம்ம ஒன்றா பார்ப்போம். So as usual dominion status was rejected by Congress. அதே மாதிரி முஸ்லீம் லீகும் இந்த திட்டத்தை ஏற்க மறுத்துட்டாங்க. அப்போ இதனுடைய எதிரொலியாக காந்தி தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுது. அது என்ன மிகப்பெரிய போராட்டம்? அதுதான் காந்தியுடைய கடைசி போராட்டம், கடைசி ஆயுதம் அதுதான். அது என்ன அப்படிங்கிறத அடுத்த வகுப்பில் உங்களோட நான் கலந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.